எங்க டீம்ல ஒருத்தர் மட்டும் இல்லம்மா, ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிப்போம். இப்படி வந்து அவிஸ்கா பெர்னாண்டோவும் குசால் மெண்டிஸும் கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ரெண்டு பேருமே நியூசிலாந்துக்கு எதிராக அடிச்சு நொறுக்கி செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஸ்ரீலங்கா விசஸ் நியூசிலாந்து மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு தான் ஓடிஐ சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, பத்தும் நிசங்கா அவிஸ்கா பெர்னாண்டோவோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல இருக்கும், இவங்க அதிரடியா விளையாடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல பத்தும் நிசங்கா மூணு ஃபோர் அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது பத்தும் நிசங்கா இருந்துகிட்டு டஃபியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அடுத்து இதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகணும்னு நினைக்கும் போது அப்பதாங்க குசால் மெண்டிஸ் வந்தாரு. அவிஸ்கா பெர்னாண்டோவும் குசால் மெண்டிஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டுட்டாங்க. இவங்களோட ஆட்டத்துல நியூசிலாந்துக்கு ஒரு மரண பயத்தை வந்து காட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி நங்கூர மாதிரி நின்று போட்டாங்கங்க. இவங்களோட அதிரடியான ஆட்டத்தினால இவங்க ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆக போகுதுப்பா அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஒரு கட்டத்துல கரெக்டா பெர்னாண்டோ வந்து செஞ்சுரி அடிச்சிட்டேன்ப்பா, என் வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் குசால் மெண்டிஸ் இருந்துக்கிட்டு நான் விடுவேனா, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு அதுக்கப்புறமும் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அவர் கூட சமரவிக்ரமா நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா சமரவிக்ரமா பொசுக்குன்னு அவுட் ஆயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குசால் மெண்டிஸ் இருந்துகிட்டு நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. போற போக்க பார்த்தா இவர் கடைசி வரைக்கும் நின்றுவாரு போல அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஆனா கடைசி நேரத்துல வந்து குசால் மெண்டிஸ் நூத்தி நாற்பத்தி மூணு ரன் எடுத்து பட்டையை கிளப்பி அவர் ஒரு பக்கம் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனவுடனே ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாயிருமோ அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா அசலங்கா இருந்துகிட்டு டீம் கேப்டன் பண்ணானு அவ்வளவு ஈஸியா விட்டுருவேனா, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்தாரு. ரொம்ப ஃபாஸ்டா வந்து விளையாண்டாரு. இவர் மட்டும் கடைசி வரைக்கும் நின்னாரு, கண்டிப்பா ஸ்ரீலங்கா நல்ல ஒரு ஸ்கோரை எடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா வந்து ஒரு கட்டத்துல அசலங்காவும் அவுட் ஆயிட்டாருங்க. நாலு பால் மிச்சம் இருக்கும்போது மழை விழுந்து வேற மேட்ச் ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த சுச்சுவேஷன்ல ஸ்ரீலங்கா எவ்வளவு ரன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா முன்னூத்தி இருபத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இப்படி இருக்கும்போது திரும்ப வேகமா மழை நின்னா மட்டும்தான் இந்த இன்னிங்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். இல்லைன்னா அப்படியே டைரக்டா செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகாதாங்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஒரு ஸ்கோரை வச்சு ஸ்ரீலங்கா வின் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சான்ஸ் இருக்குங்க. ஆனா இவ்வளவு ரன் எடுத்துட்டோம்ல அப்படின்னு அசால்ட்டா இல்லாம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஸ்ரீலங்கா இந்த மேட்ச்ல நியூசிலாந்தை வந்து வீழ்த்தி ஓடிஐ சீரீஸை வெற்றியோட தொடங்குறாங்களா இல்ல என்ன பண்றாங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.